வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆத்தூர் பருத்தி ஏலம் பற்றிய தகவல். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டையில் உள்ள வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது மூட்டைகள் பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பிடி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. டிசிஹெச் ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.